Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இல்லை, தரிசனம் செய்து கொண்டு வருகின்றேன். அப்படி சொன்னால்தான் பொருத்தமாக இருக்கும். அடுத்த தலம் தேவார முதலிகள் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவராலும் போற்றப்பட்ட தலம். நம் அனைவருக்கும் மிகவும் பிடித்த தலம். அது எந்த தலம்? திருவீழிமிழலை. இது எங்க இருக்கு? கும்பகோணத்திலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பொழுது அங்க கூத்தனூர் மகா சரஸ்வதி திருக்கோயில், கூத்தனூர் சரஸ்வதி திருக்கோயிலிருந்து ரொம்பவே பக்கத்தில் தான். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில், அரை நாளில் சொல்லப்போனால் திருமியச்சூர், திருவீழிமிழலை, கூத்தனூர் சரஸ்வதி இந்த திருக்கோயில்களுக்கெல்லாம் ஒருங்கே சென்று தரிசனம் செய்யலாம். திருவீழிமிழலை அப்படின்ற அற்புத தலம். வீழிச்செடிகள் நிறைய இருந்ததால் இந்த நாமம். இறைவனுக்கு வீழிநாதேஸ்வரர் இன்னொரு பெயரும் உண்டு, கல்யாண சுந்தரேஸ்வரர். அம்பிகைக்கு சுந்தர குஜாம்பிகை அப்படின்னு பேர். இந்த தலத்து இறைவன் எப்படி இருப்பார் தெரியுமா? ஒரு உற்சவ திருமேனி, அம்பிகையோட அப்படியே கல்யாண கோலத்தில் இருப்பார். இன்னும் சொல்ல போனால் காசி யாத்திரைக்கு செல்லும் மாப்பிள்ளை எந்த கோலத்தில் இருப்பாரோ அப்படி இருப்பார். அதனால கல்யாண சுந்தரேஸ்வரர், திரு வீழிநாதேஸ்வரர், இதெல்லாம் தாண்டி மாப்பிள்ளை சுவாமினே ஒரு பேர். கல்யாணத்துல மாப்பிள்ளை மாதிரியே இருப்பார் சுவாமி, ஒரு பட்டு வஸ்திரம் தரிச்சுண்டு. அதனால நிறைய பேர் இவரை மாப்பிள்ளை சுவாமி, மாப்பிள்ளை சுவாமி என்றே அன்பொழுக அழைப்பார்கள். இந்த தலத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. கார்த்தியாயன முனிவருடைய மகளாக பிறந்த அம்பிகை கார்த்தியாயனி அப்படின்ற பெயரெடுத்து இந்த இடத்தில்தான் இறைவனை திருமணம் செய்து கொள்கின்றாள். திருமால் தன்னுடைய சக்கராயுதத்தை ஜலந்திரன் அப்படின்ற ஒரு அசுரனிடம் பறி கொடுக்கின்றார். அவன் வந்து திருமால் கிட்ட இருந்து அந்த சக்கராயுதத்தை எடுத்துட்டு போயிடுறார். அது திரும்ப பெற வேண்டும் என்று கேட்கும் பொழுது திருவீழிமிழலைக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய சிவபெருமானை, லிங்க திருமேனியை தினமும் வழிபாடு செய்தால் சக்கராயுதம் கிடைக்கும் அப்படின்றத தெரிந்து கொள்கின்றார். இங்க வருகின்றார். விஷ்ணு தீர்த்தம் என்று அவர் பெயரில். அடியேன் சொன்னது போல எங்கெல்லாம் சிவபூஜையோ அங்கெல்லாம் தீர்த்தம், நீர்நிலை கண்டிப்பா இருக்கும். அப்படி விஷ்ணு தீர்த்தம் என்பதை உருவாக்கி அதிலிருக்கும் நீரை கொண்டு இறைவனுக்கு அபிஷேகம் செய்து தினம் தினம் ஆயிரம் தாமரைகளால் அர்ச்சிப்பார்.
ஒரு நாள் இறைவன் திருவிளையாடல் செய்ய எண்ணினார். இவருடைய பக்தியை சோதிக்க வேண்டும் என்று தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாமரைகள் மட்டுமே கிடைக்க செய்கின்றார். ஒரு தாமரை ஆயிரத்திற்கு குறைகின்றது. என்ன செய்வதுன்னு ரொம்ப நேரம் முயற்சிக்கின்றார் விஷ்ணு. திருமாலுக்கு ஆயிரமாவது தாமரை கிடைக்கல. அவர் ஒரு முடிவெடுத்தார். கண்ணப்பர் மட்டும்தானா கண்ணை கொடுத்தார் சிறு இறைவனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் முன்னாடி திருவீழிமிழலையில தாமரை கண்ணன்னு பேர். கண்ணபிரானுடைய கண்கள் தாமரை போல இருக்கும். அவ்வளவு அழகான தாமரை விழிகள். அப்ப என் கண்ணே தாமரை மாதிரி தானே இருக்குன்னு தன்னுடைய ஒரு கண்ணையும் தாமரை மலராக எண்ணி பறித்து இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய எண்ணும் பொழுது இறைவன் இந்த திருமாலின் பக்தியை மெச்சி சலந்திரனை வதம் பண்ணி அந்த சக்கராயுதத்தை எடுத்து திருமாலுக்கு கொடுத்தார் அப்படின்றது தலப்புராணம். இந்த இடத்துல ஆழத்தில் ஒரு லிங்கம், பாதாள நந்தி ஒருவர் இருக்கின்றார். எதனால பாதாள நந்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராணப்படி இந்த தலத்தை நந்தி ஒன்று தன்னுடைய முதுகில் சுமக்கிறது அப்படின்றது நம்பிக்கை. நம்முடைய புராணத்தின்படி நம்முடைய பூமியை ஆதிசேஷன் சுமப்பது போல இந்த கோயிலை நந்தியம் பகவான் சுமக்கின்றார். அதனால பாதாள நந்தியையும் இங்கு வந்தால் தரிசிக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், பஞ்சம் வருகின்றது திருவீழிமிழலையில. அப்படி பஞ்சம் வரும் பொழுது மக்களெல்லாம் அவதிப்படுகின்றார்கள். அந்த தருணத்தில் அருளாளர்களாம் ஞான சம்பந்தரும் அப்பர் சுவாமிகளும் இந்த தலத்திற்கு வந்து இறைவனை உருகி பாடுகின்றார்கள். வாசி தீரவே காசு நல்குவீர்ன்ற அற்புத பதிகம் இந்த தலத்தில் சம்பந்தர் பெருமானால் பாடப்பட்டது. இன்னிக்கும் பணக்குறை என்றால் தயவு செய்து இந்த ஒரு திருமுறையை படித்தால் செல்வ வளம் பெருகும். அது மாதிரி பயன் பெற்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். இந்த தலத்திற்கு வந்து இறைவனை அவர்கள் போற்றி இங்கு இருக்கும் மக்கள் அவதிப்படுகின்றார்கள் என்பதை வருத்தத்தோடு சொல்லும் பொழுது இறைவன் அவர்களுக்கு பலிபீடத்தில் ஒவ்வொரு திசையில் இருக்கும் பலிபீடத்திலும் படிக்காசு ஒன்றை வைப்பேன், அதை வைத்து மக்களுடைய பசியை இளைப்பாருங்கள்ன்ற மாதிரி இறைவன் வரம் கொடுக்க தினமும் சம்பந்தருக்கும் அப்பருக்கும் படிக்காசு கிடைத்த தலம். அதிலும் சம்பந்தருக்கு கிடைக்கும் படிக்காசு அதை மாற்றுவதற்கு நேரமாகும். ஆஹ் ஆனா அப்பருக்கு கிடைக்கிற படிக்காசு உடனே மாத்திடலாம். அதனால அப்பர் மடத்தில் சீக்கிரமாவே அன்னதானம் வந்துடும். ஆனா சம்பந்தர் மடத்தில் காத்திருக்கும் பக்தர்களுக்கு ரொம்ப நேரம் தாழ்த்தி தான் அன்னதானம் கிடைத்தது. இதனால வருத்தமுற்று சம்பந்தர் வாசி தீரவே காசு நல்குவீர்னு ஒரு அற்புத பதிகம் ஒன்றை பாடுகின்றார். ஏன் மாற்றுவதற்கு தாமதமாகுது? புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்ப நான் உங்களுக்கு ஒரு பணமா ஐநூறு ரூபாய் கொடுக்குறேன்னா நீங்க ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து சாப்பிடலாம். அதே நான் செக்கா ஐநூறு ரூபாய் கொடுத்துட்டேன்னா அந்த செக்கை முதல்ல காசோலை எடுத்து வங்கியில மாத்தி அதுக்கப்புறம் பணமாக்கி இது பண்ணணும்.
அப்பர் சுவாமிகள் உழவார பணி பண்றார். அதனால கூலி வேலை செய்வதால் அவருக்கான பணமும் செல்வங்களும் உடனே கிடைக்குமாறு இறைவன் கொடுக்கின்றார். இந்த சம்பந்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே மேல்தட்டு குழந்தை மாதிரி எல்லாமே செல்லம் இல்லையா? இறைவன் ஆஹ் உடனே வந்துருவார். குழந்தை அழுதா அம்பிகை திருமுலைப்பால் கொடுத்துருவா, முத்து சிவிகை பொற்றாளம். அதனால ரொம்ப செல்ல பிள்ளையாக இருப்பதால் காசோலை மாதிரி கொடுக்க கூடிய கொஞ்சம் ஆஹ் அந்த அவருக்கு கொடுக்கக்கூடிய படிக்காசு கொஞ்சம் தாமதமாக தான் மாற்றாக கிடைக்கும். இப்படியான ஒரு திருவிளையாடல். இப்படி படிக்காசு வைத்து அருளாளர்கள் மூலமாக பட்டினி பஞ்சத்தை தீர்த்த தலம். அதனால இந்த தலத்து மாப்பிள்ளை சுவாமியை வணங்கினால் வாழ்க்கையில் பசி என்ற பிணி இல்லாமல் பஞ்சம் பார்க்காமல் நாம் வளத்தோடு வாழலாம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.